அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒன்பது திருடர்கள் அப்படிங்கிற ஒரு ஜென் கதைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் வந்து ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் வந்து ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தோட பேர் வந்து குக் கிராமம் அப்படின்னு பேர் அந்த கிராமத்தோட பேர். அங்கே நிறைய மக்கள்கள்லாம் அந்த கிராமத்தில் வந்து வசித்து வந்து இருக்கிறாங்க, வாழ்ந்து வந்துருக்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த ஊரில் வந்து கிராமத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயம், இந்த மரங்கள், இது மாதிரிலாம் நிறையா செடிகள்லாம் வைப்பாங்க, பழ மரங்கள்லாம் வைப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஒன்பது திருடர்கள் வந்து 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 என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொருட்கள்லாம் வந்து திருடிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து அந்த ஒன்பது திருடர்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யோசனை பண்ணிவிட்டு அங்கே வசி வசித்து வந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப தொல்லையாக இருக்கவும் தொல்லையாக இருந்தாங்க அந்த ஒம்பது திருடர்களும். அப்போ இவர்களை எப்படியாவது அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கிராம மக்கள்லாம் சேர்ந்து தங்களை காக்க வந்து பக்கத்து நகரில் வந்து வாழ்வீச்சில் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜென் குரு ஒருவர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சரி அவங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் கதைகளை குருவை பார்க்க போகிறாங்க. இவர் தான் அந்த ஜென் குரு. கிராமத்திற்கு வந்ததுலேயும் அந்த குரு வந்து அங்கே போகிறாரு. ஒரு உணவகத்துக்கு, அந்த ஊரில் உள்ள கிராமத்தில் உள்ள ஒரு உணவகம் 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய கடைக்கு வந்து போகிறாரு. அங்கே ஒன்று இருக்குது, சாப்பிட்றதுக்காக போயிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து அரிசி சாதம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த ஹோட்டலில் போய் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கிண்ணத்தில் அரிசி சாதம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தன்னோட இருக்கையில் இருந்த அமர்ந்திருந்தவர் வந்து இடையில் இருந்த வாளை உருவி தனக்கு எதிரில் வச்சுட்டு வச்சு விட்டு கிணத்தில் வந்த சோற்றினை வந்து வெட்டுக்குச்சியால் சாப்ஸ்டிக் அப்படிங்கிறத முன்ன சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்ஸ்டிக்னா ஒரு சைடில் வச்சுருந்த வாளை உருவி அவருக்கு முன்னாடி வச்சுட்டு அவர் வந்து வெட்டுக்குச்சி வச்சுருக்கிறாரு. அந்த சாப்ஸ்டிக்குங்கிற வெட்டுக்குச்சியால் என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு பருக்கையாக குத்தி குத்தி சாப்பிட்றாரு அந்த ஜென்குரு. விஷயம் அறிஞ்சதுலேயும் அந்த ஒன்பது திருடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென் ஆசிரியர் சாப்பிடக்கூடிய இடத்துக்கு வந்து உணவகத்திற்கு வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த ஜென் குருவுக்கு பின்னாடி உட்காந்து மறைஞ்சிருந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை மட்டும் பார்க்குறாங்க. குருவுக்கு வந்து ஒரே அந்த மாதிரி அந்த திருடர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி மரத்துக்கடியில் உட்காந்துருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மறைஞ்சிருந்து அவங்களுக்கு பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. அது வந்து அந்த குருவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, அப்போது வந்து அவர் தலைக்கு மேலே நிறைய ஈ ஈலாம் என்ன பண்ணுச்சுன்னா பறந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஜென்குரு என்ன பண்ணுறாருன்னா, அவர் தலைக்கு மேலே ஈ பறக்கிறத தன்னுடைய ஸ்டா சாப்ஸ்டிக்கினை உயர்த்தி வந்து அவர் வச்சிருந்த சாப்ஸ்டிக்கினை உயர்த்தி மேலே பறந்து கொண்டிருந்த ஈனை வந்து ஒவ்வொரு ஈயாக என்ன பண்ணிடுறாருன்னா அடிச்சிடுறாரு.
பார்க்காமலே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஈ செத்து போயிடுச்சு. அவர் பா அந்த ஈயை பார்க்காமலே அடி சாப்ஸ்டிக்கால் அடிக்கிறாரு. ஒவ்வொரு ஈயும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஈயும் செத்து போயிடுது. அது செத்து செத்து கீழே விழுகுது. ஒரு முறை கூட அந்த குறி தவறவே இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து ஒவ்வொரு அடியாக அடிக்கிறாரு. ஒவ்வொரு ஈயும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு ஈ செத்து போயிடுது. அவர் அந்த ஈயை பார்க்காமே அடிக்கிறாரு. அப்படி வந்து ஒன்பது முறை என்ன பண்ணுறாருன்னா ஒம்பது ஈக்களை வந்து ரொம்ப துல்லியமாக அடித்து கொன்னுட்டாரு. பின்பு திரும்பி பார்க்குறாரு. அவருக்கு பின்னாடி வந்து திருடர்கள் யாருமே கொள்ளை அடிக்கிறதுக்கு வந்து திருடர்கள் கூட்ட கூட திருடர்கள் காணாமல் போயிட்டாங்க. உடனே அன்றைக்கு சென்றவர்கள் தான் அந்த வருஷம் கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிராமத்து பக்கமே அவர்களை யாரும் பார்க்கவே முடியல. இந்த திருடர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. இந்த ஜென்குரு வந்து நம்மளை பார்த்தாருன்னா நம்மளை வந்து கொன்றுவார். அவர் வந்து ஈயவே ஈயை பார்க்காமையே அந்த ஸ்டாப் ஸ்டிக்னால் அடிக்கிறாருன்னா நம்மளை பார்த்தா என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு தடவை நம்மளை பார்க்காமையே அடித்து கொன்றுவார் அந்த ஜென்குரு மந்திரத்தாலேயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடர்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கிராமத்தை விட்டு வேறு ஒரு கிராமத்துக்கு வந்து போயிடுறாங்க. ஓகேங்களா? Okay, thank you.